ஜாலியான டைமில் யூஸ்ஃபுல்லான ஒரு மெசேஜோட ஜாயின் பண்ணலாமா? ஓகே, நம்ம கரண்ட்டு கம்பியில் கரண்ட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதில் மேலோட்டமாக பார்க்கும்போது கரண்ட்டுன்னு ஏதோ ஒன்று கம்பி வழியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிக்கிறோம். ஆனால் அதுக்குள்ளே உண்மைகள் இருக்குது. என்ன உண்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கரண்ட்டு கம்பி வழியாக கரண்ட்டு போகுது அப்படின்னா அதில் 4 விஷயங்கள் உள்ளே இருக்குது. அதில் முதல் விஷயம் வந்து கரண்ட்டு, மின்சாரம். ரெண்டாவது விஷயம் வந்து பவர், அதை வந்து பயன்படுத்துறதுக்கான ஒரு ஜேர்னி. மூணாவது வந்து வோல்டேஜ், பயன்படுத்தக்கூடிய அளவு. நாலாவது வந்து ரெசிஸ்டன்ஸ். ஸோ இது எல்லாம் நடக்கிறதுனால ஏற்படக்கூடிய அந்த இழப்பு, தடைகள். இதை வந்து இது நாலும் சேர்ந்தது தான் வந்து கரண்ட்டை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். கரெக்டுங்களா? இப்போது சாதாரண ஒரு கரண்ட்டு கம்பியாக பார்த்தா தெரியுது, இதுக்குள்ளே 4 விஷயங்கள் இணைந்து தான் வந்து அதுக்கான பலன்களை வந்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த 4 விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கான யூனிட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா, அடுத்த 3 டிபெண்ட் பண்ணி தான் வந்து அதுக்கான யூனிட்ஸ். ஸோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ வந்து முதல்ல எடுத்தீங்க அப்படின்னாக்கா, கரண்ட் அப்படின்றது அதனோட equal to current equal to power by resistance. அந்த வேல்யூவுக்கு ரூட் எடுக்கணும். Root of power by resistance. இது வந்து கரண்ட்டுக்கான ஒரு யூனிட் ஃபார்முலா. அதே மாதிரி கரண்ட்டுக்கான அடுத்த யூனிட் ஃபார்முலா வந்து power by voltage, power by voltage. அதே மாதிரி கரண்ட்டுக்கான மூணாவது ஃபார்முலா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வோல்டேஜ் பை ரெசிஸ்டன்ஸ். இந்த 3 கால்குலேஷனும் வந்து கரண்ட்டை கால்குலேட் பண்ணுறதுக்கான யூனிட் ஆம்ஸ் அப்படின்றத குறிக்குது. இப்போது அதே மாதிரி அடுத்து பவர். பவர் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வோல்டேஜ் ஸ்கொயர் பை ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றத வந்து அதனோட யூனிட்ஸ் வந்து குறிக்குது. அதனோட ரெண்டாவது அந்த யூனிட்டுக்கு பேர் வந்து வாட்ஸ். இப்போது அதனோட ரெண்டாவது அந்த வாட்ஸோட கால்குலேஷன் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா current into voltage, current into வோல்டேஜை வந்து வாட்ஸ் அப்படின்னும் சொல்லுவோம். மூணாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா resistance into current square, resistance into current square. So இதுவும் வந்து வாட்ஸுக்கான ஒரு யூனிட்டு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா வோல்டேஜ். இப்போ வோல்டேஜோட யூனிட் வந்து வோல்ட்ஸ். ஸோ இது எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா current into resistance, current into resistance. அதே மாதிரி ரெண்டாவது வழியில் பார்த்தீங்கன்னாக்கா பவர் பை கரண்ட். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா root of power into resistance. இது வந்து வோல்டேஜுக்கான யூனிட்ஸாக சொல்கிறாங்க. நாலாவது ரெசிஸ்டன்ஸ், ரெசிஸ்டன்ஸோட யூனிட் வந்து ஓம். ஸோ இந்த ஓம் அப்படின்றது எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வோல்டேஜ் ஸ்கொயர் பை பவர், இது ஒரு யூனிட்டு. ரெண்டாவது வழி வந்து பவர் பை கரண்ட் ஸ்கொயர், இது ரெண்டாவது யூனிட்டு. மூணாவது யூனிட்டு பார்த்தீங்கன்னாக்கா வோல்டேஜ் பை கரண்ட்டு. ஸோ இப்போது ஒரு சின்ன விஷயத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய தத்துவம் இருக்குது. இதே மாதிரி தான் வாழ்க்கையில் ஒரு சின்ன சேனல் ஒன்று இயங்குது, ஒரு அமைப்பு இயங்குது, ஒரு சிஸ்டம் இயங்குது, ஒரு பேட்டர்ன் இயங்குது, ஒரு அரசாங்கம் இயங்குது, ஒரு குடும்பம் இயங்குது, ஒரு சமுதாயம் இயங்குது. இந்த மாதிரி நீங்கள் எதை எடுத்தீங்கனாலும் அதுக்குள்ளவும் இந்த 4 பில்லர்ஸ் இருக்கும். என்ன பில்லர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இயங்குபவர்கள், ஓகேவா, தொடர்பு படுத்துபவர்கள், அடுத்தபடியாக பயன்படுத்துபவர்கள், இயக்குபவர்கள். இயங்குபவர்கள், இயக்குபவர்கள். கரண்ட்டு வந்து இயங்குபவர், வோல்டேஜ் வந்து இயக்குபவர். ஸோ அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் எதிர்ப்பாளர். இங்கே வந்து பவர் வந்து கொடுப்பவர், எதிர்ப்பாளர். ஸோ இப்போ 4 விஷயங்கள் வந்து இதுக்குள்ளே வந்து கவர் ஆகுது. ஸோ அந்த அமைப்பு அப்போ தான் வந்து உயிரோட்டமாக இருக்கும். இப்போது இதில் ஒவ்வொரு யூனிட்டையும் கால்குலேட் பண்ணுறத நம்ம என்ன பண்ணோம், நல்லா கவனித்து பார்த்தோம். ஓகேங்களா? அதில் ஒரு சில விஷயங்கள் பாருங்கள். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்போது கரண்ட்டும் வோல்டேஜும், ஓகேவா, ஸோ தனிமையில் மாட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா அது எதிர் எதிர் வாடையில், கரண்ட்டுக்கும் வோல்டேஜுக்கும் எதிர் வாடையில் அது என்ன ஆகும், ஸ்கொயர் ஆகும். சேம் சைடில் வரும்போது அது என்ன ஆகும், சிங்கிளாக இருக்கும்.
கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, ஸோ கரண்ட்டுக்கும் வோல்டேஜுக்கும் எதிர்வாடையான பவருக்கும் ரெசிஸ்டன்ஸ்லேயும் அது வந்து ஸ்கொயர் ஃபார்மில் இருக்கும். ஆனால் அந்த சேம் சைடில் வந்து என்ன ஆகும்? சிங்கிள் ஃபார்மில் இருக்கும். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பவரும் ரெசிஸ்டன்ஸும் சேம் சைடில் சிங்கிளாக இருக்கும், ஆனால் ஆப்போசிட் சைடில் ரூட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது ஒரு பேசிக் கான்செப்ட். ஓகேவா? இப்போது இந்த பேசிக் கான்செப்டை வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு சொன்னோம் அப்படின்னாக்கா, இப்போது இதில் வந்து பயன்படுத்துவோர் எதிர்ப்பாளர் இவங்க வந்து எப்போவுமே வந்து பலனை கம்மியாக தான் பெறுவார்கள். ஆனால் இயங்குபவர்கள் இயக்குபவர்கள் எப்பவுமே பலனை வந்து அதிகமாக பெறுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி அவர்கள் பலன் அதிகமாக பெறக்கூடிய இடம் வந்து சேம் இதில் இருக்கக்கூடாது, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும்போது பலனை வந்து அதிகமாக பெற முடியும். அதே மாதிரி இதில் வந்து பலனை பெறுதல் அப்படின்றது ஒன்று மடங்கில் இருக்கும், இல்லைன்னா விகிதத்தில் இருக்கும். இது ரெண்டாவது விஷயம். ஓகேவா? அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் நடக்கிற அத்தனை கால்குலேஷன்ஸையும் இந்த விஷயங்களை ஞாபகம் வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா அது வந்து நம்மளுக்கு பல நேரங்களில் பல விஷயங்களை யூஸ் ஆகும். ஒரு சிஸ்டமில் இருக்கக்கூடிய 4 பேரில் ஒருத்தரை பற்றி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா மற்ற 3 பேரோட பெருக்கல் அல்லது வகுத்தல், இது முக்கியமான விஷயம். இதை தவிர 4 பக்கமும் வேறு எந்த ஆப்ரேஷனும் இல்லை. பெருக்கல் வகுத்தல் இந்த ஆப்ரேஷன் தான். ப்ளஸ் அடிஷ்னலாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, கரண்ட்டும் வோல்டேஜும் இருந்தால் அது சேம் சைடுக்கு ஆப்போசிட் சைடில் ஸ்கொயராக இருக்கும், சேம் சைடாக இருந்தால் சிங்கிளாக இருக்கும். அதே மாதிரி பவருக்கும் ரெசிஸ்டன்ஸும் சேம் சைடில் இருந்தால் சிங்கிளாக இருக்கும், ஆப்போசிட் சைடில் இருந்தால் ரூட்டாக இருக்கும். இதுதான் வந்து கால்குலேஷன் ஸ்டெப். இதை வந்து நம்ம வாழ்க்கையிலையும் பயன்படுத்தி பயன்பெறலாம் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.